அனைவருக்கும் வணக்கம் மகர ராசிக்காரர்களுக்கு வரவா என்று சொல்லக்கூடிய வகையில் ஏப்ரல் ஏழாம் தேதி முடிவதற்குள் மிக பெரிய மாற்றங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு எந்தெந்த விஷயங்களில் உருவாகி உள்ளது அதிலும் சுக்ரன் ஏப்ரல் ஒன்றாம் தேதி முதல் மிகவும் வலுவாக உச்சம் பெற போகிறார் அவர் உச்சம் பெறக்கூடிய முதல் வாரமாக இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் மகர ராசிக்காரர்களுக்கு புதிய வாய்ப்புகளும் புதிய அத்தியாயம் துவங்கும் நேரமாக எந்தெந்த விஷயங்கள் அமௌண்ட் போகின்றன என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் மகர ராசிக்காரர்களுக்கு கிரகநிலைகளின் அமைப்பில் பெரும்பாலும் நல்ல மாறுதல்களை சந்திக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைந்துள்ளது எனவே இந்த வாரத்தில் கிரகநிலைகளின் அமைப்பு எப்படி உள்ளது என்று மகர ராசிக்காரர்களுக்கு பார்க்கும் போது இந்த வாரத்தில் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது போது ஏப்ரல் ஒன்றாம் தேதி முதல் ஏப்ரல் ஏழாம் தேதி முடிவதற்குள் கிரகநிலைகளின் அமைப்பு எப்படி வலுவாக உள்ளது என்று பார்க்கும்போது நிச்சயமாக முதன்மையான நலனை அள்ளிக் கொடுக்கக்கூடிய வகையில் சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்கிறாருங்க தனது உச்ச ராசியான மீன ராசியில் சுக்கிரன் உச்சம் பெற்றிருப்பது அதிலும் உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய முதல் வாரத்தில் அதீத வீரியத்துடன் பல்வேறு விதமான நன்மைகளை முன்னேற்றங்களை கொடுக்க போகிறாருங்க எனவேதான் வரவா சுக்ரன் உச்சத்துல வரவா என்று சொல்லக்கூடிய வகையில் பல அற்புதமான நிகழ்வுகள் நடைபெறுவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது பல்வேறு விதமான பணிகள்ல புதிய அத்தியாயம் துவங்கும் ஒரு நேரமாகவும் பல சோதனைகளை சாதனைகளாக ஒரு இனிமையான தருணமாக அமைய போகிறது என்பதை சுக்கரன் உச்சம் பெறுகிறார் மட்டுமல்லாது அவருடன் இணைந்து மிகவும் வலுவாக ராகு சூரியன் மற்றும் பக்ரகதியில் சஞ்சரிக்கக்கூடிய புதன் ஆகிய கிரகநிலைகள் சஞ்சரிக்கின்றன மொத்தமாக நான்கு கிரகநிலைகள் மீனராசியில் சஞ்சரிப்பதால் மற்ற கிரகநிலைகளால் ஏற்படக்கூடிய தோஷங்களையும் பாதிப்புகளையும் நிச்சயமாக சுக்கரன் விளக்குகிறார் எனவேதான் இந்த வாரத்தில் நீங்கள் எதிர்பார்க்காத பல அற்புதமான மாறுதல்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு சூரியனின் பகை கிரகமாக சுக்கரன் இருந்தாலும் கூட ராகு மற்றும் புதனின் நட்பு கிரகமாக பார்க்கப்படுகிறார் எனவே சூரியனால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளையும் குறைப்பதோடு மட்டுமல்லாது ராகு மற்றும் புதனால் பல அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை நிச்சயமாக உருவாக்கி கொடுப்பார் ஏனென்றால் புத ஆதித்ய யோகமும் யோகமும் மிகவும் வலுவாக விரைந்து கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக அமைந்துள்ளது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க சுக்கரன் எனவேதான் இந்த வாரம் முழுவதும் நீங்கள் திட்டமிடக்கூடிய எந்த பணியாக இருந்தாலும் அவற்றில் மிக சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய வகையில் பொது அத்தியாயம் துவங்கக்கூடிய நேரமாக மிக சிறப்பான முறையில் மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க சுக்கரன் மற்றும் அவருடன் இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய கிரகநிலைகள் சந்திரனை பொறுத்தவரைக்கும் பெரும்பாலும் இந்த வாரம் முழுவதுமே நல்ல பலன்களை நிறைந்து கொடுக்கக்கூடிய வலுவில் சஞ்சரிக்கிறார் பெரும்பாலும் எடுத்த காரியங்கள் அனைத்தையும் கனகச்சிதமாக துல்லியமாக செய்து முடிப்பதற்கும் அதற்கான பலன்களை அனுபவிப்பதற்குமான நல்ல பல சந்தர்ப்பத்தை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கக்கூடிய ஒரு சிறப்பான வலுவான அமைப்பில் சந்திரன் எனவே எண்ணிய சந்திரியங்களை இல்லாமல் திட்டமிட்ட பணிகளை கனக்கச்சிதமாக செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்பு இந்த வாரத்தில் நிறைந்திருக்கிறது உச்சம் சந்திரனிடம் இருந்து பல அற்புதமான தருணங்களை சந்திப்பதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கரனுடன் இணைந்திருக்கக்கூடிய வேளையில் மோட்சக்காரகரான கேது மிகவும் வலுவாக புதனின் ஆட்சி வீடான கன்னிராசி

உறுதிப்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது எனவே எதிர்மறையான சிந்தனைகள் கற்பனையான பயங்கள் முற்றிலுமாக விலகுவதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு மட்டுமல்லாது குரு மேசராசியில் மிக வலுவாக சஞ்சரிக்கிறாருங்க மிக விரைவில் சுக்கரனின் ஆட்சி வீடான ரிசபராசிக்குள் நுழைய இருக்கிறார் ஆனால் இதற்கு முன்னதாக இந்த தருணம் முழுவதுமே அவர் மேசராசியில் தான் வெற்றி ஆட்சி பலம் பெற்று சனி தனது சொந்த ராசியான கும்பராசியில் வலுவாக சஞ்சரிக்கிறார் அவருடன் இணைந்து பூமிக்கு என்று சொல்லக்கூடிய செவ்வாய் வலுவாக வெற்றிருக்கிறார் இப்படி கிரகநிலைகளின் அமைப்பு இருந்தாலும் கூட சுக்கரன் மிக சிறப்பாக உச்சத்தில் வரக்கூடிய இந்த தருணத்தில் பல்வேறு வகையான சிரமங்களிலிருந்து வெளிவருவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க உதாரணமாக ஒரு தவளை ஒன்று உள்ளது இந்த தவளையானது நீரிலும் வாழும் நிலத்திலும் வாழக்கூடிய தன்மை பெற்ற தவளையாக பார்க்கப்படுகிறது பொதுவாகவே தவளை என்றால் இரண்டிலும் வாழக்கூடிய தன்மை உள்ளது இருக்கிறது அப்படிதான் இந்த தவளைக்கும் அதுபோன்ற சக்தி உண்டு இது தருணத்தில் குளிர்காலம் என்பதால் அதிகமான குளிர் தவளை சுற்றித் திரியக்கூடிய இடங்கள் அனைத்திலும் முழுமையான பனிப்பொழிவும் குளிரும் வாட்டி இடங்களுக்கு செல்கிறது சென்று கடைசியில் ஒரு வழியாக ஒரு பானை ஒன்று உள்ளது அந்த பானையில் தண்ணீர் இருக்கிறது அந்த தண்ணீருக்குள் குதித்து விடுகிறது அந்த தவளை குதித்ததற்கு பிறகு மற்ற இடத்தை ஒப்பிடுகையில் அந்த இடத்தில் சற்று குளிர் கம்மியாக இருக்கிறது என்பதை உணருது அதற்கு பிறகு அந்த பானையில் இருந்து சிறிது வெப்பம் வரவும் அதற்கு இதமாக உள்ள து வெளியில் சென்று குளிரில் வாடுவதை விட இந்த வெப்பமான ஒரு தன்மை உள்ள இடத்தில் நமக்கு மிகவும் கம்போட்டாக உள்ளது என்று அங்கேயே தங்க ஆரம்பித்துவிட்டது ஆனால் அங்கு ஒரு நபர் அந்த தவளை குதித்திருந்த தவளையை பிறகால் சூடுபடுத்திக் கொண்டிருக்கிறார் இந்த பானை குடம் சூடு ஏற ஏற அந்த தவளைக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக வெப்பத்தின் தன்மையானது உணர ஆரம்பிக்கிறது இருப்பினும் அந்த தவளை வெளியில் இருக்கக்கூடிய குளிரை ஒப்பிடுகையில் இது இதமாக இருக்கிறது என்று இந்த குடத்தின் உள்ளே தங்கிவிடுகிறது முதலில் நன்றாக தான் இருந்தது சற்று வெப்பமடையும் போது கூட இந்த தவளைக்கு அந்த பானையை விட்டு குதித்து வெளிவருவதற்கான வாய்ப்பு இருந்தது ஆனால் வெளியில் உள்ள குளிரை காரணம் காட்டி அந்த தவளை அந்த குடத்திற்குள்ளே இருந்தது நேரம் செல்ல செல்ல சிறிது நேரத்தில் அந்த குடத்தின் நீரானது கொதிக்கக்கூடிய அளவிற்கு நிலை உயர்கிறது அப்போது இந்த தவளை இதற்கு மேல் இந்த சூட்டை தாங்க முடியாது என்று சென்று விடலாம் என்று நினைக்கும் போது அதன் சக்தி முழுவதையும் அடைபட்டு கொள்கிறது இதுபோன்றுதான் நாமும் நம்மளுடைய வாழ்வில் எனக்கு இந்த வேலைதான் வரும் இந்த வேலைதான் சௌகரியமாக இருக்கு இதை விட்டு எனக்கு வேறு வேலையே தெரியாது என்று சில நேரங்கள்ல ஒரு கம்ஃபர்டான சூழ்நிலையில் நாம் கொள்கிறோம் இதற்கு சில காரணங்கள் மட்டுமல்ல பல காரணங்களை கூட சொல்லலாம் சரியில்லை எனக்கு திறமை இல்ல வேறு வாய்ப்பு இல்ல வருமானம் குடும்ப பிரச்சனை காரணம் என எண்ணற்ற காரணங்களை சொல்லிக் கொண்டே செல்லலாம் ஆனால் ஒரு கட்டத்தில் இந்த தவளை போன்று அந்த சூழ்நிலையை விட்டு வெளிவர முடியாமல் தவிக்கும் போதுதான் நாம் செய்த அவரை உணர்கிறோம் ஏனென்றால் தவளைக்கு பல வாய்ப்புகள் கிடைத்தன கிடைத்தனையும் தவறவிட்டது அதுபோன்றுதான் நாமும் நம்மளுடைய வாழ்வில் பல வாய்ப்புகளை தவற ஆனால் இந்த தருணத்தில் நான் ரெடி தான் வரவா சுக்கிரன் உச்சத்தில் வரவா என்று சொல்லக்கூடிய வகையில் தேதியிலிருந்து மிக வலுவாக உச்சம் பெற்று சஞ்சரிக்கப் போகிறார் சுக்கிரன் அவகிரகங்களிலே சக்தி வாய்ந்தவராக இருக்கக்கூடிய சுக்கிரன் உச்சத்தில் வரக்கூடிய இந்த வேளையில் பல அற்புதமான நிகழ்வுகளை சந்திப்பதற்கான யோகம் உண்டு எனவே அவற்றை சரியாக பயன்படுத்தி கொண்டால் நிச்சயமாக பல சிரமங்களிலிருந்து வெளிவருவதோடு மட்டுமல்லாது புதிய அத்தியாயம் துவங்கும் நேரமாக அமைவதற்கான யோகம் உண்டு என்பதை சுக்ரன் உட்பட பல கிரகநிலைகள் நிச்சயமாக உறுதிப்படுத்துகின்றன இந்த தருணத்தில் மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் மிகவும் வலுவாக குரு சுகஸ்தானம் ஆகிய நான்கில் வீற்றிருக்கக்கூடிய வேளையில் அவர் ஐந்தாம் இடத்தில் மிக விரைவில் நுழைய இருக்கிறார் எனவே அமோகமான வளர்ச்சி நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு மிக அற்புதமாக உருவாகக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது அதற்கு வலு சேர்க்கக்கூடிய வகையில் அனைத்து கிரகநிலைகளிலும் ஏற்படக்கூடிய மாறுதல் பெரிய அளவில் முன்னேற்றத்தை நிறைந்து கொடுக்கின்றன எனவே குடும்பத்தில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் மிக சிறப்பாக கிடைக்கும் அலைச்சல் வெகுவளவில் குறையும் கருத்து வேறுபாடுகள் குண வருத்தம் போன்றவை நீங்கி குடும்பத்தில் ஒற்றுமையும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைப்பதற்கான அதிர்ஷ்ட வாய்ப்புகள் நிச்சயமாக இந்த தருணத்தில் மிகவும் அபரிவிதமாக கிடைக்கிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன அதிலும் சனிக்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கரன் தைரியஸ்தானத்தில் உச்சம் பெறுகிறாருங்க சுக்கரனுடைய உச்சம் என்பது மகர ராசிக்காரர்களுடைய வாழ்வில் சந்திக்கக்கூடிய பல்வேறு வகையான பணிகளில் புதிய அத்தியாயத்திற்கு அடித்தளமிடக்கூடிய வகையில் அமைகிறது கலைத்துறையின் ாக இருக்கக்கூடிய சுக்கரன் உச்சம் பெற்றிருப்பதால் திரைப்பட துறையில மிகப்பெரிய அளவில் உச்சபட்ச வளர்ச்சி நிறைந்து கிடைக்குங்க உங்களது சக்திக்கு மீறிய உழைப்பும் இதற்கு மீறிய நல்ல வருமானமும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக இந்த தருணத்தில் அற்புதமாக கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு என்பதை சுக்கரன் உச்சத்தில் இருப்பதால் உறுதிப்படுத்துகிறார் அரசியல் சார்ந்த பணிகளில் மிக முக்கியமான தருணமாக பார்க்கப்படுகிறது பல்வேறு வகையான அதிரடியான திருப்பங்களும் தேர்தல் வெற்றிக்காக பல யூகங்களையும் மேற்கொண்டிருக்கக்கூடிய இந்த வேலையில் நீங்கள் சந்திக்கக்கூடிய நீதிமன்ற வழக்குகள் உள்ளிட்ட பல சிரமங்கள் உங்களை விட்டு விலகுவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்பை நிச்சயமாக சுக்கரன் உச்சம் பெறுவதால் உறுதிப்படுத்துகிறாரங்க பல கிரகநிலைகளும் உங்களுக்கு சாதகமாக மாறியிருப்பதால் எதிர்கொள்ளக்கூடிய சிரமங்கள் அனைத்தையும் தவிடுபடியாக்கி மக்கள் மத்தியில் செல்வாக்கும் மிகப்பெரிய அளவில் வெற்றி வாய்ப்பையும் நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் மிகவும் அபரிவிதமாக உண்டு என்பதை கிரகநிலைகள் தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன வித்தியாக்காரகராக இருக்கக்கூடிய புதன் மூன்றில் வக்ரம் பெற்றிருப்பதால் மாணவர்களின் கல்வியில் பாதிப்பு இல்லை நல்ல முன்னேற்றம் நிறைந்து கிடைக்கும் பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற குரு சுகஸ்தானத்திலும் சுக்ரன் உச்சத்திலும் இருப்பது பெண்மணிகளுக்கு ஏற்படக்கூடிய தோஷங்கள் அனைத்தையும் விலக்கி நீங்கள் எதிர்பாராத மிக சிறந்த வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் பெற்றுத்தரக்கூடிய இனிமையான தருணமாக இந்த வாரம் அமையப்போகிறது என்பதை உச்சம் பெற்றிருக்கக்கூடிய சுக்கரன் நிச்சயமாக உறுதிப்படுத்துகிறார் பெண்மணிகள் தங்களுடைய வாழ்வில் புதிய அத்தியாயம் துவங்கக்கூடிய வகையில் மகர ராசிக்கார பெண்மணிகளுக்கு பல அதிரடியான திருப்பங்களை சந்தி தற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்து கிடைக்கிறது ஏனென்றால் சுக்கரனுடன் மிகவும் வலுவாக ராகு சூரியன் போன்ற கிரகநிலைகள் தைரிய ஸ்தானத்தை வலுப்படுத்துகின்றன புதன் வக்ரம் பெற்றிருந்தாலும் நான்கு கிரகநிலைகள் மூன்றில் சஞ்சரிப்பது முன்னேற்றத்திற்கு முட்டுக்கட்டை இடக்கூடிய அனைத்து காரியங்களையும் ஆக்குகிறது ராகு மூன்றிலும் கேது ஒன்பதிலும் இருப்பது மிகப்பெரிய அளவில் வெற்றி வாய்ப்பை தேடித்தரக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக நிச்சயமாக மகர ராசிக்காரர்களுக்கு அமைந்துள்ளது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன சூரியன் மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய தருணம் என்பது பல்வேறு வகையான தடைகள் நீங்கி முன்னேற்றம் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைகிறது பல விஷயங்களில் ஏற்படக்கூடிய சிரமங்கள் அலைச்சல்கள் நிச்சயமாக வெகுவளவில் குறையக்கூடிய இனிமையான தருணமாக அமைந்துள்ளது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகின்றன மட்டுமல்லாது ராசியின் அதிபதி இரண்டாம் இடத்தில் வலுவாக ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார் ராஜ யோகாதிபதியான செவ்வாய் அவருடன் இணைந்து சென்றிருக்கிறாரு எனவே நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பொருளாதார ரீதியான விஷயம் முரண்பாடான கிரக சேர்க்கையாக இருந்தாலும் கூட அதிரடியான மாற்றங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் நிச்சயமாக இந்த தருணத்தில் உருவாகியுள்ளது உள்ளது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகின்றன எனவே உத்தியோக ரீதியாக எதிர்பார்க்கக்கூடிய நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் ஏழரை சனியின் இறுதி காலகட்டத்தில் இருக்கக்கூடிய மகர ராசிக்காரர்களுக்கு சுக்ரன் உச்சம் பெற்றிருப்பதால் மிக சிறப்பாக கிடைப்பதற்கான யோக வாய்ப்புகள் நிச்சயமாக இந்த தருணத்தில் மிகவும் சிறப்பாக கிடைக்கப் போகிறது தொழில்துறை வியாபாரத்துறையில் உச்சபட்ச வளர்ச்சியும் மிகப்பெரிய அளவில் முன்னேற்றமும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக பார்க்கப்படுகிறது தொழில் துறையில் புதிய அத்தியாயம் துவங்கக்கூடிய வகையில் பல்வேறு விதமான பணிகள் மிக சிறப்பான மாற்றத்திற்கு மகர ராசிக்காரர்களுக்கு அடித்தளம் எடுகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகின்றன எனவே கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பங்களை சரியான முறையில் பயன்படுத்தினால் மிகப்பெரிய அளவில் மாற்றத்தை சந்திப்பதற்கான யோகம் நிச்சயமாக மகர ராசிக்காரர்களுக்கு உண்டு என்பதை கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக ராசிக்காரர்கள் வாரத்தில் செவ்வாய்கிழமை அருகாமையில் உள்ள முருகப்பெருமாள் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள் தங்களுடைய வாழ்வில் சந்திக்கக்கூடிய பல்வேறு வகையான சிக்கல்கள் சிரமங்கள் விலகி நல்ல முன்னேற்றமும் புதிய அத்தியாயம் துவங்கும் நேரமாக நிச்சயமாக அமையும் என்பதை கிரகநிலைகள் மகர ராசிக்காரர்களுக்கு உறுதிப்படுத்துகின்றன